ஹாய் நண்பர்களே, ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் ஜூடி. நான் சொன்ன மாதிரி எவ்ரி மண்டே உங்களுக்கு நான் கிஃப்ட் கொடுப்பேன்னு சொன்னேன் இல்லையா? ஓகே, இந்த வாரம் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கேன். ஹாலிடே டைம் இல்லையா? வீட்டு வேலைகள், ட்ராவல்ஸ், ரிலேஷன்ஸ், ஓகே, ஸோ புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வாரம் வந்து லாங்கஸ்ட் கமெண்ட் யார் போட்டிருக்கீங்களோ அவங்களுக்கு கிஃப்ட் தருவேன்னு சொன்னேன் இல்லையா? அந்த ரெண்டு வாரத்துக்கும் கிஃப்ட் அனுப்பியாச்சு. இந்த வாரம் யார் வின்னர்ன்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்க போறேன்னு பாருங்க. ஓகே ஓகே சி இதுதான் அது. ரெண்டு பாட்டு, கிரே கலர் எனக்கு பிடிச்ச கலர், ரெண்டு பாட்டு. அப்புறம் அது உள்ளார வந்து சீட்ஸ் இருக்கு. ஓகே, இது என்னடா இத்தனோண்டு சீட்ஸ் இருக்குன்னு நினைக்காதீங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உயிர். என்ன சீட்ஸ்ன்னு சொல்லுங்க. இது குட்டி குட்டியா இருக்கு, தெரியுதா? இருங்க நான் க்ளோஸ். இது என்ன சீட் சொல்லுங்க? நிறைய தான் கொடுத்துருக்கேன். என்ன சீட்ஸ்ன்னு சொல்லுங்க. தெரியலையா? இது வந்து டேபிள் ரோஸ். ஓகே, ஆக்சுவலாக இந்த தடவை வந்து நான் பாட்டிங் சாயில் கொடுக்கல. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க சாயிலே யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பாட்டிங் சாயில் போட்டோம்னா ரொம்ப வெயிட்ல வந்து கொரியர் காசு கூட வரும். ஓகே, ஸோ இது ஃப்ரீ கிஃப்ட்ன்றதுனால you not going to pay anything. நீங்கள் சப்ஸ்கிரைப் மட்டும்தான் பண்ணுறீங்க இல்லையா? Thank you so much for subscribing. இந்த வாரம் யாருன்னு பார்க்கலாம் வாங்க. சரி, அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கிஃப்ட் வார வாரம் ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க சேனல் பேஜுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அப்புறம் லாங்கஸ்ட் கமெண்ட் என் சேனலுக்கு போடணும். ஓகே, வீடியோஸ்க்கு எந்த வீடியோனாலும் ஓகே. இந்த வீடியோக்கு கீழேனா பெட்டர், வேற வீடியோஸ்க்கு போய் போட்டாலும் ஓகே தான், ஷார்ட்ஸ்ல போட்டாலும் ஓகே தான். ஓகே, எத்தனை ஓகே சொல்றேன் பாருங்க. ஆனா உங்களுக்கு புரிஞ்சிச்சு இல்லையா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கு வெயிட் பண்றீங்க? சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டக்குன்னு போய் சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டிக்கோங்க. Thank you. அப்புறம் நீங்க வீடியோஸ்க்கு லாங் கமெண்ட்ஸ் போடணும். ஓகே, ஒவ்வொரு வாரமும் லாங்கஸ்ட் கமெண்ட் யார் போடுறீங்களோ அவங்கள செலக்ட் பண்ணிட்டு தான் இந்த மாதிரி கிஃப்ட்ஸ் நான் கொடுக்குறேன். நீங்க இதுக்கு எதுவுமே செலவு பண்ணல, நான் தான் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறேன் thanks கிவிங்காக. கொரியர் காசு போட்டு நான் தான் அனுப்புறேன். ஓகே, இது என்னடா சச் அ ஸ்மால் கிஃப்ட் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ ஒரு பாட் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ், ரெண்டு பாட் நான் கொடுத்துருக்கேன். உள்ள இருக்க சீட்ஸு நிறைய பிளான்ஸ் வரும். ஓகே, ஸோ இது வந்து மற்றவங்கெல்லாம் மணி அனுப்புவாங்க, நான் மணியெல்லாம் அனுப்பலை. என்கிட்ட அவ்வளோ காசெல்லாம் வரது கிடையாது, சின்ன சேனல் இல்லையா? ஸோ நான் வந்து என்னோட வீடியோஸ் மட்டும் தான் போடுறேன். அடுத்தவங்களை குறை சொல்லிட்டோ அடுத்தவங்களை வந்து இவங்க இப்படி அவங்க அப்படி அப்படின்னு சொல்லிட்டு போகிற சேனல் இது கிடையாது. நேச்சர் பற்றி பெட்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் வரும், என்னோட சேனலில் வரும். ஓகே, ஸோ இந்த கிஃப்ட் வேணாம் அப்படின்னு சொல்லாதீங்க. இதில் வந்து நிறைய உயிர் இருக்கு.
கண்டிப்பாக ஒரு அறநூறு எழுநூறு சீட்ஸ் இருக்கும். உங்களுக்கு டேபிள் ரோஸ் வந்து இதில் நிறைய கிடைக்கும். Okay, colour colour different colours வரும். நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ். ஸோ நான் இந்த மாதிரி நிறைய சீட்ஸ் இருக்கு. நான் வந்து ஃப்ளவரிங் சீட்ஸு அப்புறம் வந்து வெஜிடபிள் சீட்ஸும் நிறையா இருக்குது, நான் உங்களுக்கு தரேன். ஓகே, ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது சேனல் பேஜுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் கிஃப்ட் வாங்கட்டும். ஓகே, அப்புறம் லாங் கமெண்ட் நீங்கள் போடணும், அப்போ தான் எனக்கு வந்து டக்குன்னு கேட்ச் ஆகும். உங்கள் பேர் வந்து எனக்கு தெரியும், உங்கள் இமெயிலுக்கு போய் நான் வந்து உங்கள் அட்ரஸ் வாங்கி நானே கொரியர் பண்ணுறேன். ஓகே, என்னோட சேனல் வந்து Judy's Flora and Fauna. உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் நீங்கள் வந்து யாரோட வீடியோஸ் அப்படின்னு தட்டி விடாம வீடியோ போய் பாருங்க. ஓகே, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. Longest comment வந்து கூல் ஃப்ரீக்வன்சி மீடியா அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் கிட்ட இருந்து வந்திருக்கு. அவங்க மெயில் ஐடியை வந்து செக் பண்ணி நான் வந்து மெயில் ஐடியில அட்ரஸ் வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு கொரியர் அனுப்பிடுறேன். Okay, congratulations winner. இப்போ கவனிங்க, சேவ் வாட்டர் அப்படின்னு வேர்ல்டு வாட்டர் டேல வந்து நான் ஒரு தீம் போட்டேன். ஓகே, ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோ போய் பாருங்க, லிங்கை வந்து நான் பின் பண்றேன், போய் பாருங்க. என்னோட ஆக்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓகே, என்னோட கிரியேட்டிவிட்டியும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அந்த வீடியோல போய் கமெண்ட் போடுங்க. இந்த வீடியோ கீழேயும் போடலாம், அந்த வீடியோ கீழேயும் போடலாம், இல்லை எந்த வீடியோ கீழேயும் நீங்க லாங்கஸ்ட் கமெண்ட் போடலாம். நான் இந்த வாரம் யாருன்னு பார்த்து செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் வீக் சொல்றேன். Okay, bye. Happy weeks ahead guys. Bye bye bye. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. பை.